அம்மா அம்மா படம் நீங்கள் இல்லை இல்லை, பூ அங்கே வச்சுக்கோங்க. பாரு, ஒரு நிமிஷம் ஃபோட்டோ எடுக்கணுமா?
வாங்க வாங்க வாங்க.
தோனி.
ஒரு பையனை
முதல் முதன்மை தந்தை அவர்களே,
சார் கொஞ்சம்
நம்முடைய பேச்சாளர், நல்ல நண்பர்,
சார் கொஞ்சம் வந்து.
வியத்தகு பாடகர் சேவியர் அவர்களே, மற்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த அருமையான ஒரு சிறிய நிகழ்வாக இருந்தாலும் வியத்தகு வீரமாமுனிவரை மாணவ செல்வங்களுக்கு அவர்களுடைய மத்தியிலே இவரை பற்றிய முழுமையான அறிவை கொடுக்க வேண்டும், அவரை பற்றிய பதிவுகளை ஆழமாக செலுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கிலே இந்த பட கண்காட்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது முதன்மையாக இருந்து செய்த நம்முடைய தமிழ் துறைக்கும் அதற்கு பின்புலமாக எப்பொழுதும் இருக்கக்கூடிய அக்கா, அம்மா தான் அக்கா அக்கா அவர்களை நான் வெகுவாக பாராட்டுகின்றேன். ஏன்னா இவர்களுடைய ஆசையெல்லாம் பணத்தை கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும். ஆனால் இந்த மாதிரி வடிவில் நீங்கள் கொடுக்கும் பொழுது மிக சிறப்பாக மாணவர்களுக்கு இது சிறுவர்களுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களையும் ஈர்க்க செய்யும், கவரும் அந்த ஒரு அருமையான ஒளிப்பட கண்காட்சிக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்தீர்கள் என்று தம்பி சலேஷ் சொன்னான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை திறந்து வைத்து அந்த வியத்துக்கு வித்தமர் நம்ம வளனார் கல்லூரி சொல்கிறோம்ல, அந்த வார்த்தையை பயன்படுத்தினது யார்?
வீரமாமுனிவர்.
அவர் தான் முதல் முதலாக பயன்படுத்தினார்னு எனக்கு நேற்று தான் அந்த செய்தி ஒருத்தர் சொன்னார். நல்ல வேளை சொல்லி தொலைச்சிங்க, இல்லாட்டா இந்த அம்மா என்னை குடும்பப்படுத்திருப்பாங்க. அவருடைய பங்களிப்பு உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா தெரியல, ஃபாதருக்கு அநேகமாக தெரிஞ்சிருக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னையில் ஸ்டெர்லிங் ரோடு இருக்குது. ஸ்டெர்லிங் ரோடு எண்டில் ரைட்டில் திரும்பினீங்கனாக்க அங்கே ஒரு அருமையான ஒரு இந்து கோவில் இருக்கு. முருக பக்தர்கள் விநாயகர் கோயில் அங்கே இருக்கு. அதன் ஒரு மூலையில் பார்த்தீங்கன்னாக்க வீரமாமுனிவருடைய சிலை இருக்கும். இந்து கோவிலில் உள்ளுக்குள்ளார ஒரு சிலை இருக்கும். அவர் இந்த பழைய காலத்தில் அந்த பேர் ஒன்று பயன்படுத்துவாங்க, இப்பயும் பயன்படுத்தியிருக்காங்க. சித்தர்கள், தமிழ் சித்தர்னு போட்டு அதில் ஒரு சிலை இருக்கும் அவருக்கு. அது சமீப காலமாக அவருடைய அருள் தந்தை அமலதாஸ் அவர் தான் கண்டுபிடிச்சி சொன்னார். அந்த அளவுக்கு தமிழர்கள் மத்தியில், கிறிஸ்தவ மட்டும் பண்ணல, தமிழர்கள் மத்தியில் மிகவும் இடம் பிடித்தவர் வீரமாமுனிவர். அவரை போற்றி புகழ்வதில் பெருமைப்படுவோம். அவருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நம்மளுடைய செயல்பாடுகள் இருப்பதனால அனைவருக்கும் நன்றி. வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. சிறப்பாக ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறாரு எங்கள் தலைவர் தான் இருக்கார் பக்கத்தில். ஆமாம், இவருடைய பிறந்த நாள், அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நல்லா அனைவருக்கும் அங்கே இன்னொரு ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் செல்லுங்கள், நான் தப்பிச்சு வருவேன். Father இல்லை. Thank you.
நன்றி.
நல்லா இருங்க.